வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Nithishka Samayalஇல் மைதா மாவில் போண்டா செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். வானல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, போண்டா சூடாயிடுச்சு, போண்டா போட்டுக்கலாம். நல்லா போண்டா செவுந்து வந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.